வடசென்னையை சேர்ந்த வரலாற்று ஆய்வாளர் புலவர் ப. வீரமணி அண்மையில் வடசென்னை கண்ட சான்றோர்கள் என்ற புத்தகம் எழுதியுள்ளார். இந்த புத்தகத்தில் நாற்பத்தி ஒம்பது பேர் அறிஞர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த வரிசையில் ஐந்து ரூபாய் மருத்துவர் டாக்டர் ஜெயச்சந்திரனும் இடம்பெற்றுள்ளார்.
சென்னையின் ஆதிமுகமாக வடசென்னை பகுதி தான் இருந்திருக்கிறது. இன்னும் சென்னை என்றால் வடசென்னை தான். இந்த வடசென்னையில் கிபி பத்தாம் நூற்றாண்டில் தோன்றிய கலிய நாயனார் முதற்கொண்டு டாக்டர் ஜெயச்சந்திரன் வரை நாற்பத்தொன்பது மிகச்சிறந்த ஆளுமைகளை பற்றி இந்த நூலகத்தில் நான் பதிவு செய்திருக்கிறேன். இந்த நண்பர் ஜெயச்சந்திரன் அவர் மக்கள் மருத்துவர் என்றே சொல்லுவார்கள். முதல் ஐந்து ரூபாய் என்று சொல்லுவார்கள். முதலில் வாங்கியது மூன்று ரூபாய். அது மட்டுமல்ல, பலரிடம் காசே வாங்க மாட்டார். ஏழைகளையும் பாழைகளையும் பார்க்கின்ற போது அவர்களிடம் பணம் வாங்காமல் இலவசமாக மருத்துவம் பார்த்து விட்டு செல்வார். அப்படி எல்லோரிடமும் ஒரு அணுக்கமாக, அதாவது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் மெடிக்கல் மெடிக்கல் சர்வீஸ் என்று சொல்வார்கள். அது ஒரு பணி. மருத்துவம் என்பது ஒரு சமுதாய பணி. அந்த சமுதாய பணி இப்போது காசு பணியாக மாறிவிட்டது. எல்லா மருத்துவர்களும் காசை விரும்பி ஒரு கொள்ளையடிக்கின்ற ஒரு தொழிலாக அது ஆகிவிட்டது. அப்படி இல்லாமல் ஏழைகளுக்காகவும் பாழைகளுக்காகவும் உதவுகின்ற ஒரு மனிதராக அவர் இருந்தார். கடைசி காலம் வரை தன்னை நாடி வருகின்ற நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பது மட்டுமல்லாமல் நோய் நோய் அவருடைய அறிவுக்கு அப்பாற்பட்டு வெவ்வேறு நோய்களை கொண்ட நோயாளிகளாக இருந்தால் அவர்களுக்கு சிறந்த அறிவுரை கூறி எந்த மருத்துவரிடம் செல்ல வேண்டும், யாரிடம் செல்ல வேண்டும் என்று இவர் அறிவுரைப்படுத்தி ஆற்றுப்படுத்துவார். அப்படி ஆற்றுப்படுத்துவது மட்டுமல்லாமல் தானே தன்னுடைய புல்லட்டில் அவர்களை ஏற்றி கொண்டு மருத்துவரை பார்க்க அவர் அழைத்து செல்வார். அப்படி அழைத்து சென்று பலரு பலருடைய உடலை உயிரை அவர் காப்பாற்றியிருக்கிறார். இறுதி காலம் வரை இறுதி காலம் வரை மக்களுக்காகவே பணி செய்த ஒரு மருத்துவர். அவரை போன்ற ஒரு மருத்துவரை பார்க்க முடியாது.